மனித சமூகம் வேட்டையாடி திரிந்த காலம் அது. இவர்களுக்கு மொழி என்றால் என்னவென்றே தெரியாது. சைகை மற்றும் ஒலி எழுப்புதல் இவைதான் இவர்களின் தொடக்க கால தொடர்பு மொழி. குகைகளில் வாழ்ந்த இவர்கள் பின்னர் தமக்குள் உரையாட, உணர்வுகளை வெளிப்படுத்த ஒரு தொடர்பு மொழியை கண்டறிந்தனர். தகவல் பரிமாற்றத்திற்கான ஒரு பரிணாம வளர்ச்சி அதுதான் பாறை ஓவியங்கள். பண்டைய கால மக்களின் வாழ்க்கை சூழல், எண்ணங்கள், நம்பிக்கைகள் ஆகியவற்றை வெளிப்படுத்துபவையாக பாறை ஓவியங்கள் இருக்கின்றன. இத்தகைய ஓவியங்கள் இத்தாலி, ஸ்பெயின், பிரான்ஸ், ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளிலும் இந்தியாவிலும் பெருமளவு காணப்படுகின்றன. அந்த வகையில் இந்தியாவில் மத்திய பிரதேச மாநிலம் பிம்பெட்காவில் உள்ள ஓவியங்கள் குறிப்பிடத்தகுந்தவையாக இருக்கின்றன. தமிழ்நாட்டில் நீலகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஏராளமான பாறை ஓவியங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த சூழலில் விழுப்புரம் மாவட்டம் கீழ்வாலை கிராமத்தில் உள்ள பாறை ஓவியங்களை இப்போது நாம் பார்க்கலாம். விழுப்புரம் திருவண்ணாமலை சாலையில் கெடார் கிராமத்தை கடந்ததும் ஒதியத்தூர், இதன் அருகில் இருக்கும் கிராமம்தான் கீழ்வாலை. தார் சாலையிலிருந்து மண் சாலைக்குள் இறங்க வேண்டும். பாறைகளும் மரங்களும் சூழ்ந்த அழகான இடம். பிரம்மாண்டமான பாறைகள், அப்புறம் வெடி வைத்து தகர்க்கப்பட்ட பாறைகளையும் நாம் பார்க்குறோம். இடையில் தைல மரக்காடு குறுக்கிடுகிறது. இதுவரையில் இருசக்கர வாகனத்தில் வரலாம். அப்புறம் குறுகலான பாறை மீது ஏற வேண்டும். கவனம்.
மழை பெஞ்சிருக்கிறதுனால கடுமையாக புதர் மூடி இருக்கு. இதை கடந்து தான் நம்ம வரணும். வாங்க. ஒரு அற்புதமான குகைத்தலம் இது. பாருங்க, பாறைகள்லாம் சூழ்ந்திருக்கு. இயற்கையாகவே வ அமைஞ்ச ஒரு குகைத்தலம் இது. இங்கே அந்த ஆதிகால மனிதர்கள் வாழ்ந்திருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கான அவங்களுக்கு ஏற்ற ஒரு குகைத்தலமாக இது இருந்திருக்கு, இப்போவும் இருக்கு. ஆஹா, நல்ல இந்த இடத்துல புதர் மண்டி இருக்கு பாருங்க. பூச்சி பொட்டுலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், கண்டிப்பாக இருக்கும். அதனால் பார்த்து வரணும். அந்த பூச்சி பொட்டுங்களோட சின்ன சின்ன முள் இருக்குதுங்க எங்கள் செடியில். அது சட்டையில் பட்டுடுச்சுனாக்கா பிடிச்சி இழுக்கும் பாருங்கள். அதுதான் ரொம்ப கொடுமையானது. நம்ம உடம்புல பட்டாலும் ஆபத்து தான். இதையெல்லாம் கடந்து தான் நம்மோட தடங்களை, தடயத்தை, தொல் தமிழருடைய தடயங்களை நம்ம தேடி வரோம், நாடி வரோம், போகணும்.
ஓவியங்கள் இருக்கும் பாறைக்கு வந்தாச்சு. இந்த பாறையை அந்த பகுதி மக்கள் இரத்த பாறைன்னு சொல்கிறாங்க. காரணம், இங்கே இருக்கிற ஓவியங்கள் சிகப்பு நிறத்தில் தீட்டப்பட்டு இருப்பது தான். இங்கே இருக்கிற ஓவியங்கள் மேலே தண்ணீர் தெளிக்கணும், அப்போ தான் நமக்கு தெளிவாக தெரியும். குதிரை மீது அமர்ந்த ஒருவரை இருவர் அழைத்துச் செல்வது, படைகள் சிலர் பயணிப்பது போன்ற ஓவியங்கள் குறிப்பிடத்தகுந்தன. அப்புறம் சூளம், நட்சத்திரம், சூரியன், உடுக்கை, வில், அம்புன்னு நிறைய குறியீடுகளும் இங்கே
இருக்குதுங்க. இங்கே இருக்கிற ஓவியங்கள்லாம் நாம் படுத்துக்கிட்டு தான் பார்க்கணும். ஏன்னா வந்து வரைஞ்சவங்க படுத்துக்கிட்டு பாறையுடைய கீழ்ப்பகுதியில் உள்புறமாக வரைஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னு சொல்லும்பொழுது நாமும் படுத்துக்கிட்டால் தான் இதை பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும்.
கீழ்வாலையில் இருக்கிற பாறை ஓவியங்கள் உலக நாடுகளில் இருக்கிற பாறை ஓவியங்களோட ஒத்திருக்குது அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக சிந்து வெளியில் கண்டெடுக்கப்பட்ட குறியீடுகளும் இந்த கீழ்வாலை ஓவியங்களில் காணப்படுற குறியீடுகளும் ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சிந்துவெளி நாகரிகத்துக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதான் இந்த ஓவியங்கள் இங்கே இருக்கிற குறியீடுகள்லாம் நமக்கு சொல்லாமல் சொல்லுதுங்க.
இந்த குறியீடுகளை மிகவும் ஆய்வு செய்த ஆய்வாளர் அனந்தபுரம் கிருஷ்ணமூர்த்தி கீழ்வாலை ஓவியத்தில் காணப்படும் குறியீடுகளை சிந்துவெளி பெருங்கற்கால பண்பாட்டோடு நோக்கும்போது சிந்துவெளி காலத்தோடு நெருங்கிய தொடர்பு இருந்துள்ளது தெளிவாகிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். சிந்துவெளி எழுத்துக்கள் குமரி முனையிலிருந்து சிந்துவெளி வரை பரவியிருந்தது என்பதற்கு கீழ்வாலை பாறை ஓவியமும் சிந்துவெளி எழுத்தும் அருமையான சான்றுகள் அப்படின்னு பேராசிரியர் இரா மதிவாணன் சொல்லியிருக்காருங்க. அப்புறம் பாறையில் இருக்கிற இந்த குறியீடுகளை இடியுடன் கூடிய மழை பெய்தல், தலைவனுடன் அணியாக செல்லுதல், வடதிசை நோக்கி செல்லுதல், இசையொலி எழுப்புதல், விழாக்காலம் ஆகிய பொருள்களை குறிக்கும்னு டாக்டர் ராசு பவுன்துரையும், சிந்துவெளியில் காணப்படும் இந்த வரி வடிவம் நாவாய்த்தேவன் என்னும் பெயரை குறிக்கும்னு பேராசிரியர் மதிவாணனும் சொல்லியிருக்காங்க. இந்த வகையில் கீழ்வாலை ஓவியங்கள் குறியீடுகள் ரொம்பவும் முக்கியத்துவம் பெறுதுன்னு சொல்லலாம்.
இந்த ஓவியங்களை வரைஞ்சி எப்படியும் ஐந்தாயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்கும். கீழ்வாலை ஓவியங்களில் நம்ம கவனத்தை கவர்றது பறவை அப்புறம் விலங்குகள் முகங்களை கொண்ட மனிதர்கள் ரொம்பவும் வித்தியாசமாக இருக்காங்க. நம்ம கண்களை விட்டு நகர மறுக்கிறாங்க. சரி, ஓவியங்களை பார்த்துட்டோம், வாங்க வெளியில் போகலாம். தட்டையான பாறை, இங்கே இருந்து கண்ணுக்கு எட்டிய வரைக்கும் பிரபஞ்சத்தை நாம் பார்க்கலாம். நம்ம முன்னோரும் இப்படித்தான் பார்த்து இருக்கணும். அப்புறம் இரத்தப்பாறைக்கு போகிற வழியிலேயே இருக்குது இந்த இடம். இங்கேயும் சில ஓவியங்கள் இருக்குதுங்க. இங்கே மட்டும் தமிழக அரசின் தொல்லியல் துறை இரும்பு வேலியை பொருத்தி இருக்காங்க, பூட்டும் போட்டு இருக்காங்க. நல்ல விஷயந்தான், வரவேற்கலாம்.
வரலாற்று சிறப்பு வாய்ந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றை வார்த்தையில் நம்ம சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு நகர்ந்துட முடியாது. உலக புகழ்பெற்ற அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு புகழ் வாய்ந்த பாறை ஓவியங்களை கீழ்வாலையில் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கிற இந்த பாறை ஓவியங்களை தான் நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்தீங்க. அதை பற்றி நிறைய விவரங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இதை பற்றி சொன்னதில் எங்களுக்கு ரொம்பவுமே மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆனால் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இந்த பகுதி இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, இதனை சுற்றி இன்னும் ரெண்டு இடங்களில் பாறை ஓவியங்கள் இதே பகுதியில் காணப்படுது. இந்த ஓவியங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு நடவடிக்கை ஒரு காலகட்டத்தில் எடுத்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல், வேலி இருந்தும் இல்லாமல் இருக்கிற நிலவரம். பாதுகாவலுக்கும் இங்கே ஆட்கள் இல்லை. இங்கே வந்து என்னன்னாக்கா நிறைய சமூக விரோத செயல்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நாம் நமக்கு தெரிய வருது. இந்த இடத்த பாதுகாக்கணும். இந்த ஓவியங்களை
தொல் மாந்தர்களுடைய, இன்னும் சொல்ல போனால் தொல் தமிழர்களுடைய பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை, வரலாற்றை சொல்லக்கூடிய இந்த கீழ்வாலை பாறை ஓவியங்களை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் இந்திய அரசாங்கத்துக்குமே இருக்குது. அதை அவங்க முன்னெடுக்கணும். குறிப்பாக விழுப்புரம் மாவட்ட நிர்வாகம் இந்த பகுதி மேலே அக்கறை செலுத்தணும். இந்த பகுதியை சுற்றி பல இடங்களில் இன்னும் பாறைகள் உடைக்கப்பட்டிருக்குது. அது தொடர்ந்தாக்கா இந்த தொல் தடயங்கள்லாம் அழிந்து போகக்கூடிய, காணாமல் ஆகக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது. அதை தடுக்கணும், தகுந்த பாதுகாப்புகளை இங்கே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.